மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரன் ஆரம்பத்தில் சுதந்திர போராட்ட காலத்தில் காங்கிரஸ்காரராக இருந்திருக்கிறார். சென்னை மாகாண காங்கிரஸ் கட்சி தலைவராக காமராஜர் இருந்தபோது அவரை தன் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பின்னர் அண்ணாவின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு திமுகவில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலையில் காமராசரின் பிறந்த நாள் விழா நடைபெற்றது. அன்று அவர் பேசும்போது காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவின் எல்லைப் பகுதியில் சீன படைகள் எதிர்பாராமல் தாக்குதல் கொடுத்தன. பிரதமர் ஜவஹர்லால் நேரு வானொலி மூலம் நாட்டு மக்களுக்கு இச்செய்தியை தெரிவித்து இந்திய இராணுவத்திற்கு உதவும் பொருட்டு தாராளமாக யுத்த நிதி வழங்க வேண்டுமென வேண்டுகோள் விடுத்தார்.
Government, as other governments in financial matters. We normally have been asking for credit for purchases, and this kind of thing goes on between our finance ministry and the U K government. It's not a
அவருடைய உரையை வானொலியில் கேட்டதுமே எம்ஜிஆர் தன்னுடைய நன்கொடையாக ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் என அறிவித்தார். அகில இந்தியாவில் அவ்வளவு பெரிய தொகையை வழங்க முன்வந்த தனி நபராக மட்டுமின்றி முதல் இந்திய குடிமகனாகவும் எம்ஜிஆர் விளங்கினார். உடனடியாக முதல் தவணைத் தொகை ரூபாய் இருபத்தைந்தாயிரத்தை அப்போதைய முதல்வராக இருந்த காமராசரிடம் கொடுப்பதற்காக எம்ஜிஆர் காமராசரின் வீட்டிற்கு சென்றார். காமராசர் வெளியூர் பயணத்திற்காக எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு போய்விட்ட தகவல் அறிந்ததும் சற்றும் தாமதமின்றி எழும்பூருக்கு போய் ரயிலில் அமர்ந்திருந்த காமராசரிடம் காசோலையை வழங்கினார். ரயில் நிலையம் பரபரப்பில் ஆழ்ந்தது. காமராசரே வியந்து போனார். ரொம்ப சந்தோஷம் என்று மகிழ்ச்சியை தெரிவித்து பயணப்பட்டார். நேருவின் உரையை கேட்டதுமே ஒரு மிகப்பெரிய தொகையை வழங்க முன் வந்தவர் தமிழ்நாட்டு மக்களிடையே பெரும் புகழ் பெற்ற திரைப்பட கலைஞரான எம்ஜிஆர் என்ற செய்தியை உடனே பத்திரிகைகள் மூலம் வெளிப்படுத்த காமராசர் அதிகாரிகள் மூலம் ஏற்பாடு செய்தார். வெளியூர் பயணம் முடிந்து சென்னை திரும்பிய காமராசர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். பல்வேறு கேள்விகள் எழுந்தன. ஒரு பத்திரிகையாளர், எம்ஜிஆர் நிதி கொடுத்தது விளம்பரத்திற்காகவா என்று கேட்டதும் கடுமையான கோபம் அடைந்தார் காமராசர். ஏயா, நீ எவ்வளோ யுத்த நிதி கொடுத்தே? எப்ப கொடுத்தே? கொடுப்பியா மாட்டியா? கொடுக்கிறவங்களும் எதுக்கு கிண்டல் பண்ணணும்? நேரு ரேடியோல பேச போறாரு, காமராஜர் ரயில்ல போக போறாரு, நாம மொத்தத்துல நிதி கொடுக்கணும்னு எம்ஜிஆர் பிளான் போட்டா செய்தாரு, எப்படி முடியுங்கிறேன். ரயில்வே ஸ்டேஷனில் எம்ஜிஆர் கொடுத்த செக்கை வாங்கினதும் நானே பிரமிச்சு போயிட்டேன். உடனே பேப்பர்களில் செய்தி கொடுக்க சொன்னேன். நீ சும்மா இருங்கிறேன் என்று பொருந்தி தள்ளினார் தலைவர். கேள்வி கேட்டவர் வாயடைத்து போனார்.
எம். ஜி. ஆர். தி. மு. க.வைச் சேர்ந்தவர். அவர் நிதி கொடுத்த தகவலை காங்கிரஸ் முதலமைச்சர் ஏன் பிரபலமாக்க வேண்டும் என்று காமராசர் யோசிக்கவோ தயங்கவோ இல்லை. அரசியல் கட்சி வேறுபாடுகளைக் கடந்து நல்ல அம்சங்களை அவை யாரிடமிருந்தாலும் கவுரவிக்க வேண்டும் என்ற பெருந்தன்மையான இயல்பு காமராசரிடம் இருந்தது.